Good morning. இன் என்னுடைய இன்றைய ஞான வழிகாட்டுதல், அதாவது பொதுவாக நம்மளுடைய எண்ணங்களை நிறைவேற்றி வாழ தான் நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோம். ஏன் நம்ம நினைக்கிறதெல்லாம் சரியாக நடக்க மாட்டுக்கு, நம்மளோட நினைக்கிறதுக்கும் நடக்கிறதுக்கும் நிகழ்வுகள் கேப் ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னா, உங்கள் எண்ணங்களோட ஒரு எண்ணம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு example T N P S C exam group one எழுதுகிறேன். எழுதும்போதே நமக்கு பாஸ் ஆவோமா ஃபெயில் ஆவோமா கிடைக்குமா கிடைக்காதாங்கிற டபுள் மைண்ட். இந்த டபுள் மைண்டு எங்கேருந்து வருதுன்னா உணர்ச்சி முடிச்சுகள்லேருந்து வருது. ப்ரீவியஸாக நம்ம தோத்த அந்த பதிவுகளுடைய வெளிப்பாடு தான் எதிர்மறை உணர்வுகள். உங்களுடைய எண்ணங்கள் பொதுவாக ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொன்று, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இந்த தொழில் ஜெயிப்போமா தோப்போமா அப்படிங்கிறது எப்படி முடிவெடுக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி நடந்த தோல்வியினுடைய அனுபவத்திலிருந்து அந்த உணர்ச்சி முடிச்சுகள் மூலமாக முடிவெடுக்கிறீங்க. எப்பொழுதுமே ப்ரீவியஸாக நடந்த எண்ணங்களை